அத வைடி, அத வைடி, இது நல்லாவே இல்லடி.
ஏய் இரு, இதுதான் நல்லா இருக்கும்.
வைடி.
இங்க பாரு, சின்சான் உடைக்கிறது காமெடியா இருக்காது.
சின்சன்.
சேர்ல தான் உட்காந்து பார்க்கணுமா? கீழே இறங்குங்க, இறங்குங்க, கீழே இறங்குங்க.
சரிங்க பாட்டி.
சேர்ல ஏறி ஏறி.
சரி, அத வைடி, அத வைடி.
இதோ வைக்கிறேன் இரு.
ஐயோ தலை வலிக்குது. டிவி அப்படின்ட்டு ஓடுங்க, போய் வெளில போய் விளையாடுங்க, ஓடுங்க, எழுந்து போய் வெளில ஓடுங்க.
புத்திக்க தவளை சோறு எடுத்து எருமை எருமை பால் தொக்கு மரத்துல துணியை கட்டி கூப்பிடுங்க கொள்ளையிடுங்க கையேடோ இங்க.
பாப்பா வீட்டுக்கு போ, போய் சாப்பிட்றா போய்.
பாட்டி, பாட்டி அம்மா கடைக்கு போயிருக்காங்க, அது வரைக்கும் இங்க விளையாட சொன்னாங்க பாட்டி.
வந்திருப்பாங்க, போய் சாப்பிட்றா போ.
பாட்டி கொஞ்ச நேரம் இருந்துட்டு பாட்டி.
பாட்டி கொஞ்ச நேரம் விளையாடட்டும் பாட்டி.
வந்து விளையாடி நீ போம்மா, நீ போ.
சரிங்க பாட்டி. சி, காவியா இல்லாம ரொம்ப போர் அடிக்குதுடா. பாட்டி வேற காவியாவை துரத்தி விட்டாங்க.
ஆமா MOUTHIKA.
பாப்பா இந்த இதை சாப்பிடுங்க, இந்த சாப்பிடுங்க. இதுக்காக இந்த புள்ளைய போக சொன்னேன். சாப்பிட்டுட்டு அதை கூப்பிட்டு விளையாடுங்க. ஆ சரி.
காவியா, ஏன் இங்க நின்னுட்டு இருக்க? மழை வர மாதிரி இருக்கு. ஒண்ணு உள்ள போ, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு போ.
வீட்டுல அம்மா இல்லைங்க.
அம்மா இல்லையா? சரி வா, உள்ள வா.
MOUTHIKA பாட்டி தான் திட்டி விட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் போல வான்ட்டு.
அப்படியா? சரி வா, நான் சொல்றேன், வா வீட்டுக்கு வா. மா, ஏன் அந்த பிள்ளைய வெளில போக சொன்னியா? அது போய் அந்த மழையில மழை பெய்யுற மாதிரி இருக்கு, அங்க போய் நின்னுட்டு இருக்குல்ல.
இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தா அதனால போய் சாப்பிட்டாங்க சொன்னேன்.
அவங்க வீட்டுல அவங்க அம்மா இல்லைன்னு சொல்லி இருக்குது, நீ இது மாதிரி அனுப்பி விட்டுருக்க. ஏன் அது கொஞ்சம் சாப்பாடு அது கொஞ்சம் கொடுக்குறது? வெளிலயே போய் அந்த இதுல நின்னுட்டு இருக்குது. உட்காரு பாப்பா. ஏன் MOUTHIKA அவன் ஃப்ரெண்டு தானே, சாப்பிடுறீங்களா? அவங்க தானே நின்னுட்டு இருக்கா, அவளுக்கு ரெண்டு கொடுத்தா என்ன? இதான் பழக்கமா உங்களுக்கு? நான் எது கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டு கொடுத்துட்டு சாப்பிடுற பழக்கம் இல்ல. இந்த காவியா, இந்தா, நான் எப்ப வெளில போயிட்டு வந்தாலும் ஒரு கூடவே தான் சேர்த்து வாங்கிட்டு வருவேன். இப்படி சாப்பிடுங்க. ஒண்ணு வைக்கிறேன், அப்புறமா பிரிச்சு சாப்பிடுங்க.
அது.
அந்த புள்ள இருக்கிறது வெளில போய் நின்னுகிட்டு இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் தின்னுகிட்டு உட்காந்துருக்கீங்க. இது என்ன பழக்கம்?